அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். தமிழ்நாட்டில் இருமுனை போட்டியா, மும்முனை போட்டியா, நான்கு முனை போட்டியா? ஆளுக்கு ஆள் சொல்கின்ற ஆயிரத்தெட்டு விளக்கங்கள். சீமான் நிற்பது எந்த முனை? நாம் தமிழர் தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்படுத்தி இருக்கிற அதிரடி மாற்றங்கள், இதையெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் முழுமையாக இருக்கின்ற சூழ்நிலையில் ஊடக பரபரப்பிற்காக இரண்டு முனை போட்டி, மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டியெல்லாம் சொல்லிக்கிட்டு ஜோசியம் பார்க்கிற வேலையை ஊடகங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம ஊடக விவாதங்கள்ல நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்ற இந்த எட்டு சதவீத வாக்கு என்பது ஒரு பொருட்டே அல்ல என்று ஒருத்தவரும், இன்னொருத்தவர் வந்து இதெல்லாம் ஒரு பேச்சே இல்லை, இது ஒரு போட்டிக்குள்ள வராத ஒரு விஷயம் என்றெல்லாம் ஆளுக்கால் ஆயிரத்தெட்டு விளக்கங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் அண்ணன் சீமான் இதையெல்லாம் தாண்டி இன்று ஆடு மாடுகளுக்கான மாநாட்டை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக முன்வைக்கின்ற இந்த மாற்று அரசியல் என்பதை ஒவ்வொரு தேர்தலிலும் முன்வைத்து எட்டு சதவீத வாக்கினை பெற்று தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலேயே மாற்று அரசியல் என்பதை முன்வைத்து அரசியல் அங்கீகாரம் பெற்ற அமைப்பா விளங்குற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்திய நாட்டோட விடுதலைக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல்ல முதன் முதலா தத்துவார்த்த சண்டை ஏற்பட்டது திமுக போட்டியிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நாடாளுமன்ற தேர்தலில் தான். அதுல தான் தேசிய அரசியல் மற்றும் பிராந்திய அரசியல் என்கின்ற மிகப்பெரிய வேறுபாடு ஏற்பட்டது. தேசிய அரசியல் என்பது ஒட்டுமொத்த நாட்டோட வளர்ச்சியை மட்டும் சிந்திப்பதாகவும், பிராந்திய அரசியல் என்பது தமிழக மண்ணை பற்றி, தமிழக மக்களை பற்றி, இங்கே இருக்கின்ற தமிழர்களுக்கு இடையே இருக்கின்ற காலங்காலமாக இருக்கின்ற சாதி மத வேறுபாடுகளை பற்றி, இந்த நிலத்தின் வளர்ச்சியை பற்றி சிந்திப்பதாக ஒரு தோற்றத்தை பிராந்திய அரசியல் என்று சொல்லிக்கொண்டு ஏற்படுத்தினாங்க. அது ஒரு கட்டத்துல மத்திய அரசோட மாற்றாம் தாய் போக்கு மற்றும் இந்தி திணிப்பு போன்றவற்றால் இந்த வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது போன்ற முழக்கங்கள் வலிமையாக இதன் பலனை திமுக அடைந்தது. உண்மையிலேயே திமுக பிராந்தியவாதம் என்று சொல்லக்கூடிய சொந்த நிலத்தின் உரிமைகள், மக்களுக்கு இடையே இருக்கின்ற சாதி மத வேறுபாடுகள் மற்றும் தமிழ் நிலத்தோட வளர்ச்சி ஆகியவற்றில் கவனம் செலுத்தியதா என்றால் இல்லைங்க.
பிறகு எம்ஜிஆர் திமுகவிலிருந்து பிரிந்த போது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு அதிமுக தொடங்கிய போது கூட தேசியவாதம் பிராந்தியவாதம் என்ற சண்டையெல்லாம் இல்லாம போய் திமுகவோட ஊழல் அதற்கு எதிராக எம்ஜிஆர் முன்வைத்த கேள்விகள் எளியவர்களுக்கான அரசியல் என்று மாறி போனதுங்க. குறிப்பாக எம்ஜிஆரோட திரைப்படங்கள்ல திமுகவின் ஊழல்கள் குறித்தான காட்சி அமைப்புகள், திமுக தலைவர்கள் குறித்தான விமர்சனங்கள் போன்றவையெல்லாம் இடம்பெற திரைப்பட கவர்ச்சியில் ஊறி திளைக்கிற தமிழ்நாட்டில் அதிமுக எளிதாக மக்கள் ஆதரவை பெற்று ஆட்சியை பிடிச்சாங்க. அதிமுக கொள்கையா அண்ணாயிசம் என்பதை எம்ஜிஆர் முன்வைத்தாலும் அதிமுக பெரும்பாலும் திமுகவோட நகலாகவே இருந்துச்சுங்க. அடுத்த அறுபது வருடங்கள் திமுக அண்ணா திமுக என்ற இரண்டு பெரும் திராவிட கட்சிகளுக்கு இடையே நடந்த அரசியல் தான் தமிழ்நாட்டு அரசியல் வரலாறா இருந்தது. கேரளா போல இங்க தமிழ்நாட்டுல இடதுசாரிகளின் எழுச்சி நடைபெற்று ஒரு மாற்று அரசியலுக்கான இடம் இங்கே தோன்றவே இல்லை. அது என்னங்க மாற்று அரசியல்னா என்ன? வழக்கமான நடைமுறைகளை முற்று முதலுமாக மறுதளித்து விட்டு மாற்று சிந்தனைகளை அரசியல் பரப்பில் முன்னிறுத்தி மக்களை அரசியல் மயப்படுத்தி அதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்வது. ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் தமிழக அரசியல் பரப்பில் மாற்று அரசியல் என்பதற்கான இடமே கிடையாதுங்க. திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக, அண்ணா திமுகவுக்கு மாற்று திமுக, காங்கிரசும் பிஜேபியும் இந்த இரண்டு கட்சிகளின் தோள்களிலும் ஏறிக்கொண்டு பயணம் செய்கிற ஒரு போக்கு இதுதாங்க இந்த தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்துச்சு. மாற்று அரசியலுக்கான ஒரு உரையாடலே தமிழ்நாட்டு அரசியல் பரப்புல நடக்கவே இல்லைங்க. இங்கே ஊழல் குற்றச்சாட்டுகள், திரைக்கவர்ச்சி மயக்கங்கள், கரைவேட்டி கவர்ச்சி, மது போதை போன்றவை தான் அரசியல் போக்கினை தீர்மானிக்கிற முக்கியமான அம்சங்களாக இருந்தன. உபகாரணிகளாக திராவிட கட்சிகளான திமுகவும் அண்ணா திமுகவும் தமிழர்களை திட்டமிட்டு பிளவுபடுத்துகிற சாதி மத வேறுபாடுகளை இன்னும் பெரிதுபடுத்தி அதன் மூலமாக பலன்களை அடைந்து அதன் மூலமாக பல்வேறு அமைப்புகளை உருவாக்கி அதன் சாதக பாதகங்கள் மூலமாக அரசியல் அதிகாரத்தை தொடர்ச்சியாக அனுபவித்து வந்தன. நீதி கட்சியிலிருந்து உருவான திராவிடர் கழகம், திராவிடர் கழகத்திலிருந்து உருவான திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து உருவான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாரிசு போட்டியிலிருந்து உருவான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்றவை எல்லாம் ஒரே வேரில் தோன்றியவை என்பதால தமிழக அரசியலில் எப்போதுமே வடமையான போக்கு தாங்க. அதாவது அரைத்த மாவே அரைக்கின்ற போக்கு. தொண்ணூறுகளுக்கு பிறகான அரசியல்ல மதவாத அரசியலை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த பெருமையும் திமுக மற்றும் அண்ணா திமுகவையே சாருங்க. மதவாத அரசியலை கொண்டு வந்த பாரதிய ஜனதா கட்சியை காங்கிரசுக்கு எதிராக கூட்டணி வைத்து அது அமைத்த அமைச்சரவையிலேயே இடம் பிடிச்சு அதுவரை தமிழ்நாட்டில் இல்லாத, தமிழக அரசியல் பரப்பில் இல்லாத மதவாத அரசியலை திமுகவும் அண்ணா திமுகவும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த மண்ணுக்குள்ள கொண்டு வந்தாங்க. தொண்ணூறுக்கு பிறகான காலகட்டங்கள்ல முதன் முதலாக இந்து முன்னணி நடத்திய பிள்ளையார் ஊர்வலத்திற்கான அனுமதி கொடுத்து இங்கே மதவாத அரசியலை வேரூன்றி வளர்த்தது யாருன்னு கேட்டா திமுக மற்றும் அண்ணா திமுக தான். அதே போல இருபத்தைந்து ஆண்டுகள் ரசிகர் மன்றத்தை வைத்து அதன் மூலமாக மக்கள் ஆதரவை பெருக்கி ஒரு எளிய முகத்தின் மூலமாக அந்த முகத்தின் மூலமாக ஒரு பிரபலம் அடைந்து அதிமுகவோட ஒரு கூட்டணி வச்சு தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக மாறிய ஐயா விஜயகாந்தும் மாற்று அரசியல் என்பதை நிகழ்த்த வாய்ப்பிருந்த தலைவராக இருந்தும் கூட வெறும் திரைக்கவர்ச்சி மட்டும் வைத்துக்கொண்டு அரசியல் நடத்தி மக்கள் நல கூட்டணின்னு தொடங்கி அவரும் முடிஞ்சு போனாருங்க. இப்படி சாதி மத திரைக்கவர்ச்சி அரசியலுக்கு மத்தியில தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது தமிழர்களின் மற்றொரு தாயகமான தமிழீழத்துல மாபெரும் இனப்படுகொலை நடந்து முடிஞ்சிச்சுங்க. இந்த இனப்படுகொலையை மேம்போக்கா பார்த்தோம்னா தமிழக அரசியல் போக்குல பெரிய மாற்றங்கள் எதையும் உருவாக்கவில்லை என்றாலும் தமிழர்களின் உளவியல்ல ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. அதுவரை திராவிட கட்சிகள் தான் தமிழர்களை காக்க தோன்றின என்கின்ற மாயையை உடைத்தது இந்த இனப்படுகொலை தான். மேலும் திராவிடம் பேசிய சமூக நீதி, சாதி மறுப்பு, தமிழின ஓர்மை, தமிழின பற்று என அனைத்தையுமே போலி என நிரூபித்து இனப்படுகொலையை நேரில் கண்ட ஒரு தலைமுறையை கோபப்பட வைத்து சீமான் என்கின்ற ஒற்றை மனிதனை தலைவனாக்கியதும் இந்த நாட்கள் தான். சீமான் தமிழக அரசியலுக்கு வந்த பிறகு அதுவரை அனைத்து அரசியல் முறைமைகளையும் மாற்றிவிட்டு மாற்று அரசியல் என்றால் என்ன என்பதை தமிழக அரசியல் பரப்புக்கு எடுத்துரைத்தார். தடை செய்யப்பட்டவை, பேசக்கூடாதவை என்று இருந்தவை அனைத்தையும் தன் உரத்த குரல்ல பேசி தடையை உடைச்சது அண்ணன் சீமான் தாங்க. தமிழின தலைவர் என்று கருணாநிதி பிம்பத்தை முச்சந்தில வச்சு உடைத்தது அண்ணன் சீமான் தான். அதே போல தமிழின தலைவர் உண்மையிலே யாரு என்று அடையாளம் காட்டியதும் அண்ணன் சீமான் மட்டும்தான். ராஜீவ்காந்தி கொலை வழக்கை காட்டி தமிழர்களை குற்ற உணர்வுக்கு ஆளாக்கி இருந்த தமிழக அரசியல் சூழ்நிலையை மாற்றி அமைச்சு ஏழு தமிழர் விடுதலைக்கு வழிவகுத்ததும் அண்ணன் சீமான் தான். தமிழக அரசியல் பரப்புல அதுவரை பேசப்படாமல் இருந்த சூழலியல் குறித்து முதன் முதலாக பேசிய தலைவரும் அண்ணன் சீமான் தான். சமூகத்துல சரிபாதி இடமா இருக்கிற பெண்களுக்கு அரசியல்ல இடம் என்பதை குறித்து ஒரு உரையாடல் கூட நிகழ்த்தாத திராவிட கட்சிகள் எப்போதும் பெரியார் தான் பெண்ணுரிமைக்கு பாடுபட்டார், பெண் ஏன் அடிமையானால் என்ற புத்தகத்தை எழுதியது பெரியார் தான் என்றெல்லாம் பேசியதோடு இருந்த நிலையில சீமான் தனது அரசியல்ல சரிபாதி இடத்தை பெண்களுக்கு ஒதுக்கி அவர்களை வேட்பாளராக நிறுத்திய நிலையில உண்மையான மாற்று அரசியல் எது என தமிழக அரசியல் பரப்பு உணரத் தொடங்கியது. மாற்றுத்திறனாளிக்கு வாய்ப்பு, திருநங்கைகளுக்கு வாய்ப்பு, அதுவரை தமிழக அரசியல் பரப்புல இடம்பெறாத, அதிகாரத்திற்கு வராத சிறு சிறு சமூகங்களான வண்ணார், குயவர், அதோட மருத்துவர் போன்ற சமூகங்களை சேர்ந்த தமிழர்களுக்கு வாய்ப்பு, பொது தொகுதியில ஆதி தமிழருக்கு இடம் என அடுத்தடுத்து மாற்று அரசியலை முன்வைத்து ஒன்னு புள்ளி ஒன்னு சதவீதத்திலிருந்து இன்று எட்டு சதவீதமாக அதிகரித்து நாம் தமிழர் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாற்றி முன்னிறுத்திய அண்ணன் சீமான் இந்த இத்தனை வேலைகளையும் யாருடனும் கூட்டணி வைக்காம, கொள்கையில சமரசம் செஞ்சு கொள்ளாம தனி ஒரு மனிதனா கத்தி கத்தி சேர்ந்த கூட்டத்தை வைத்துக் கொண்டு சாதித்தவை தான் இவை அனைத்தும். இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் யாருடனும் கூட்டணி வைக்காமல் எட்டு சதவீத வாக்கை வைத்துக் கொண்டு இந்த தேர்தலை மக்களோடு கூட்டணி என அறிவித்து தனியே களம் காணும் அண்ணன் சீமான் அவர்களை ஆளுங்கட்சி எதிர்கட்சிகளின் ஆதரவு பெற்ற அரசியல் தாக்கம் கொண்ட ஊடகங்கள் அவர் குறித்து வேண்டுமென்றே குறைவாக சித்தரித்தாலும் அல்லது தவறாக சித்தரித்தாலும் அண்ணன் சீமான் சாதிக்க போவது உறுதிங்க. ஒருத்தர் சொல்றாரு இவர் போட்டியே இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு, இன்னொருத்தர் சொல்றாரு அப்படி போட்டியிட்டாலும் இவர் நான்காவது இடம் தான் அப்படின்னு சொல்றாரு, இன்னொருத்தர் சொல்றாரு இவர் தேர்தல் பரப்புல எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்த போவதில்லை என்று ஆளுக்கால் எது எது சொன்னாலும் சரிதாங்க, சீமான் பாதை தனித்துவமாக இருப்பதே அனைவருக்கும் அச்சமா இருக்குதுங்க. பொதுவா வழமையான அரசியல் கோட்பாடுகளுக்கு மாற்றா ஒரு மாற்று அரசியல் முறையை கொண்டு வரவங்களை ஊடகங்கள் கைத்தட்டி ஆதரிக்க வேண்டும். ஆனா ஊடக அறம் என்பது இல்லாத தமிழக அரசியல் பரப்புல வேண்டுமென்றே அண்ணன் சீமான் முன்வைக்கின்ற அனைத்து அரசியல் கோட்பாடுகளையும் பொருட்படுத்தாம அவரை பற்றி குறைவாக மதிப்பிடுவதன் மூலமாக அவருடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்கிறாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் முதன் முதலாக நாம் தமிழர் என்கின்ற ஒரு அரசியல் அமைப்பை உருவாக்கும் போதே பல்வேறு அதிரடிகளை தனது கட்சி கட்டமைப்புல கொண்டு வந்தார். அது வரைக்கும் மேடையை அடைச்சிக்கிட்டு உட்கார்ந்திருந்த கூட்டங்களுக்கு மாற்றாக பேச்சாளர் மட்டுமே மேடையில் நின்று பேசுகின்ற ஒரு முறைமை. அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கு சரிபாதியாக பெண்களும் பேச்சாளர்களாக களத்துல நின்று களமாடுகிற பேசுகிற ஒரு திட்டம். அது மட்டும் இல்லாம கூட்டத்தை ஒழுங்காக நடத்துவது, கூட்டத்துல ஏறிக்கிட்டு ஒன்றிய தலைவர் அவர்களே, வட்டார தலைவர் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்துபவர்களே, வரவேற்பு உரை ஆற்றுபவர்களே என்றெல்லாம் பட்டியல் வசிக்காம கூட்டம் என்ன பொருளில் நடத்தப்படுகிறதோ அந்த பொருளை மட்டுமே பேச்சாளர்கள் பேச வேண்டும் என்கின்ற விதி. கட்சியின் தலைவரிலிருந்து கட்சியின் இளம் பேச்சாளர்கள் வரைக்கும் ஒழுங்கமைவு செய்யப்பட்ட பேச்சு முறைமை என்றெல்லாம் பேச்சிலேயே இத்தனை வேறுபாடுகளை காட்டிய அண்ணன் சீமான் அவர்கள் அதோட மக்கள் போராடுகிற எல்லா களத்திற்கும் நேரடியாக சென்று மக்கள் போராட்டங்களில் ஒருவனாக கள வீரனாக கலந்து கொண்டு முத்திரை பதிச்சுக்கிட்டு வராரு. இப்பயே நீங்க பார்க்கலாம், பனைமரம் ஏறி கல் இறக்கிய போராட்டங்க. அதுல ஒரு அரசியல் கட்சி தலைவர் யாராவது ஒருத்தவரை பனைமரம் ஏற சொல்லி கல்லை இறக்கி கல்லை பருகி அந்த போராட்டத்தை நடத்தி இருக்கலாம். ஆனால் அண்ணன் சீமான் அதை முற்றிலுமாக மறுத்துவிட்டு தானே பனைமரம் ஏறி கல் இறக்கி எடுத்து வந்து அனைவருக்கும் கொடுத்து அந்த போராட்டத்தை மிகப்பெரிய ஒரு வைரலாக்கினார். இப்போ கூட மேய்ச்சல் நில உரிமையை பாதுகாப்பதற்கு ஆடு மாடுகளின் மாநாடை நடத்திக்கிட்டு இருக்கிறாருங்க. இதற்கு கட்சிக்காரங்களை ஒன்னா திரட்டி மேய்ச்சல் நில உரிமை எவ்வாறு பறிபோகிறது என்பதை வழக்கம் போல அவர் பேசி முடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த மேய்ச்சல் நிலத்தை உண்மையாக பயன்படுத்துகிற ஆடு மாடு மேய்ப்பவர்களை ஒன்றாக கூட்டி அவர்களது உரிமை எவ்வாறு களவாடப்பட்டிருக்கிறது என்பதை ஒரு வகுப்பா அவர் எடுத்திருக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாம வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி திருச்சியில பனையேறிகள் மாநாட்டிலையும் அண்ணன் சீமான் கலந்து கொள்ள இருக்கிறார். இப்படி சமூகத்தோட அடித்தட்டு மக்களுடைய போராட்டங்கள் அனைத்திலும் நேரடியாக கலந்து கொண்டு முத்திரை பதித்து வருகிற அண்ணன் சீமானின் வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. சமூகத்தோட அடித்தட்டு மக்கள் எப்ப பாதிக்கப்பட்டாலும் முதல் ஆளா ஓடி போய் அவர்களோட களத்துல போராட்டத்துல ஈடுபடுவது அண்ணன் சீமான் தான். அது பரந்தூரா இருக்கட்டும், இஸ்லாமிய கைதிகளின் விடுதலையாக இருக்கட்டும், அதோட மட்டும் இல்லாம பனையேறி மக்களின் போராட்டமாக இருக்கட்டும், டெல்டா மக்களின் வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கிற காவிரி நதிநீர் சிக்கலாக இருக்கட்டும், இதற்கு முன்னாடி நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும், எல்லா போராட்டங்கள்லையும் முதல் ஆளா இருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுப்பது அண்ணன் சீமான் தான். இந்த ஊடகங்கள்ல ஏசி அறையில உட்கார்ந்து கொண்டு மும்முனை போட்டி இரண்டு முனை போட்டி எல்லாம் விவாதிப்பவர் போலல்ல அண்ணன் சீமான். அண்ணன் சீமான் முன்வைக்கிற மாற்று அரசியல் கோட்பாட்டை தாண்டி சிறந்ததா ஏதாவது ஒன்றை ஏதாவது ஒரு அரசியல் கட்சி சொல்லட்டும், அதற்கு அப்புறம் அண்ணன் சீமானோடு போட்டியில் நிற்கட்டும். அது வரைக்கும் ஊடகங்களை உட்கார்ந்துகிட்டு இது மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி, இருமுனை போட்டி என்றெல்லாம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். தேர்தல் களம் நிரூபிக்கும் யார் முதலிடத்தில் வருவார்கள் என்று.